மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு அறிவிப்பு. இது வெறும் ஏமாற்று வேலை. வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகள். மத்திய மந்திரி சபையில் இந்தியா முழுவதும் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்த மந்திரி சபை ஒப்புதல் அளித்துள்ளது. இதிலிருந்து என்ன தெரிய வருகிறது? வரவிருக்கும் பீகார் சட்டமன்ற தேர்தல், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் மற்றும் பல மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இதை வைத்து இவர்கள் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்கள். நல்ல விடயம், வரவேற்கிறோம். ஆனால் தேர்தலை முன்னிட்டு இவங்க செய்கிறாங்க, அரைகுறையா செய்ய போறாங்க. சரி, முன்பு பீகாரில் கணக்கெடுத்தாங்க, அந்த மாநில அரசு எடுத்தது. சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுத்தாங்க. அதில் என்ன லாபம் கிடைத்தது, என்ன பலன் கிடைத்தது மக்களுக்கு? ஒன்றும் இல்லை. பீகார் மாநிலத்தில் மொத்தம் எவ்வளவு சாதிகள் இருக்கிறது இது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் பொது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, பிசி இவங்க மக்கள் தொகை எவ்வளவுன்னு தெரிய வந்தது. இது ரெண்டு தான் தெரிய வந்தது, வேற எதுவும் வரல. நாங்கள் என்ன சொல்றோம் எங்கள் கட்சியிலன்னா, மாநில அரசு தான் இதை எடுக்கணும். மத்திய அரசு எடுத்தால் அதனுடைய தகவல் அந்த எந்த மாநிலத்துக்கும் போய் சேராது. நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டால் கூட டெல்லியில் கொடுக்க மாட்டாங்க, நேராக வர சொல்லுவாங்க. அதிகாரத்தை அவங்க வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஜாதி வாரியாக கணக்கெடுத்த பின்பு எந்தெந்த சாதி மக்கள் எவ்வளவு இருக்காங்கன்னு நீங்கள் ஆர்டிஐயில் பதிவு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டால் கொடுக்க மாட்டானுங்க. அப்போ இது ஒரு ஏமாற்ற வேலை, கரெக்டா? அடுத்து மாநில அரசு தான் இதை செய்யணும். இப்போ எங்கள் கட்சியில் என்ன கொள்கையை நாங்கள் கொடுத்துருக்கோம்னா, தமிழ்நாட்டில் அனைத்து மக்களையும் சாதி வாரியாக கணக்கெடுப்போம், அதுக்கான அடையாள அட்டையை கொடுத்துருவோம், தாய்மொழி வாரியாக கொடுத்துருவோம். மாற்றம் கீற்றம்லாம் இருக்கக்கூடாது. ஒரு தடவை ஆதார் அட்டை மாதிரி கொடுத்தாச்சுன்னா அவ்வளோதான். அதில் மக்கள் தொகை எவ்வளோங்கிறது கிளியராக தெரியும். ஒவ்வொரு குடிக்கும் எவ்வளோ மக்கள் தொகை அப்படிங்கிறது கிளியராக தெரியும். இது மத்திய அரசு எடுத்தால் தெரியுமா? தெரியாது. இது மக்கள் வரி பணத்தில் எதுக்கு இவங்க எடுக்க போகிறாங்க?
உதாரணமாக இப்போ சென்னை மாவட்டத்தில் எந்த மக்கள் அதிகம் அப்படின்னு, எந்த குடி மக்கள் அதிகம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. இதே மாநில அரசாக இருந்தால் கண்டுபிடிச்சிடலாம். வெளியே வந்துடும், வெளியே வரணும், உண்மை வெளியே வரணும், மூடி மறைக்கக்கூடாது. அப்போ தான் அவர்களுக்கு அதிகாரம் போய் சேரும், இல்லைன்னா சேராது. பிழைக்க வந்தவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இது குறித்து மறுபடியும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.